Voice Of Business இன்று ஒரு தகவல். ரெஸ்டாரண்ட்டு, பேக்கரி இது மாதிரியே வந்து கடை வச்சுருக்கவங்க சின்ன சின்ன விஷயத்தை வச்சு கொஞ்சம் கஸ்டமரை ஈர்க்கலாம். அதாவது ஃபேமிலியோடு வரக்கூடிய கஸ்டமருக்கு சின்ன குழந்தைங்க இருக்கும், அவங்களுக்கு வந்து உங்கள் கடையோடைய பேர் பொறிக்கப்பட்ட பலூனை ஊதி அதில் ஸ்டிக்கில் கட்டி வச்சுருந்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப அதுகளுக்கு ஒரு ஈர்ப்பாக இருக்கும். அடுத்த முறை க இது மாதிரி பேக்கரி போனால் இந்த பேக்கரி போகணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒன்று அது கூட உங்களுக்கு அது நல்ல விளம்பரமாகும். அது எங்கே வரையும் அது வெடிக்காமல் எது வரையும் போகுதோ அது வரையும் உங்களுக்கு விளம்பரமாகும். அது மாதிரி வந்து பேக்கரி இது இதெல்லாம் வந்து டிஷ்யூ டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க. அது சும்மா வெறும் டிஷ்யூ பேப்பர் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் உங்கள் கடையுடைய பேரை பொறிக்கப்பட்டு பிரிண்ட் செய்யப்பட்ட டிஷ்யூ பேப்பராக வச்சுருந்தீங்கன்னா, அதை அவங்க இப்போ ரெண்டு பேர் ரெண்டு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுறாங்களா, அது கூடுதலாக ரெண்டாக கொடுத்து விடலாம். அது மாதிரி அவங்க அந்த பார்சல் வாங்கும்போது அதில் ரெண்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த டிஷ்யூ பேப்பர் பிரிண்ட் பண்ணாலே அதோடைய அழகு வேறு மாதிரி இருக்கும், அழகு நல்லாயிருக்கும் பார்க்க. அப்போ அதை கொண்டு வீட்டில் சும்மா வச்சுருந்தாங்களோ இல்லை காரில் போட்டிருந்தாங்களோ, அடுத்த முறை அதை பார்க்கும்போது என்ன தோணும்னா, ஓ இந்த ரெஸ்டாரண்ட் போகணும் போகணும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் செட் வரும்.